வணக்கம், என்னுடைய பெயர் முகமது நிசாமுதீன். நான் ஒரு சர்வதேச தடகள பயிற்சியாளர். அட்மிட் ஆனது என்னோட சிஏபிஜி பைபாஸ் சர்ஜரிக்கும் அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும். ஒன் இயர் பிஃபோர் ஒரு சின்ன மயக்கம் வந்தது. டாக்டர் சி பாலசுப்ரமணியம் கார்டியாலஜிஸ்ட்டை வந்தோம். இசிஜி எப்போ எடுத்தோம். நான் சொன்ன ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, அயோட்டிக் வால்வு கால்சியம் டெபாசிட் ஆகிருக்கு, அதுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும், எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கலான்னாங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறனால கிரவுண்டில் போய் கோச்சிங் தர்றோம், கத்துறோம், ஓடுறோம். நடுவில் இன்னொரு தாட்டி அதே மாதிரி ஒரு கிரீட்னஸ் வந்தது. அப்புறம் நீட்டாக டாக்டர் சிபிஎஸ்ட்டை வந்தோடனே அவர் அதை ரெஃபர் பண்ணார் டாக்டர் அருண்குமார். கடவுள்கள் ஈக்குவலாக பேசுகிறவங்க மருத்துவர்கள். ஏன்னா அந்த கடவுள் நமக்கு தாய் வழியாக பிறப்பு கொடுத்தாலும் அந்த பிறப்பை நமக்கு நீடிக்க செய்வது மருத்துவர்கள். Doctor Arunkumar such a nice man. இந்த நல்ல சமயத்தில் என்னை ஒரு இளைஞனாக திருப்பி கொடுத்த Doctor Arunkumar and his doctor team. அதெல்லாம் வந்து நான் நேஷ்னல் ஒரு ஒலிம்பிக் டீம் கோச்சு, இந்தியாவோட டீம் கோச்சுங்கிறதெல்லாம் இன்றைக்கெல்லாம் இது வரலன்னா இந்த ப- முன்னாடி வசதிகள் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி நிறைய வசதிகள் வந்திருக்கு. கேஜி மருத்துவமனை அது எல்லாத்துலேயும் முன்னோடியாக இருக்குது. அந்த ஐசியூ நர்சஸ் டீம் ரியலி அவங்க ஏஞ்சல்ஸ் தான். Not only ICU, இங்கே மேலே வார்டுக்கு வந்தவொன்னே அப்பா அப்பா தவிர வேறு கூப்பிடாத அந்த பிள்ளைங்கள். என் பொண்ணு கல்யாணமே துபாயில் இருந்தாலும் என் பொண்ணை என் மகளை ஒவ்வொரு நிமிடம் நிம நினைவுபடுத்தி கொண்டிருந்த ஏஞ்சல்ஸ்க்கும் என்னுடைய நன்றிகள். I am rendering my sincere thanks to Doctor Bhaktavatsalam, Doctor Arunkumar, Doctor Sehu, Doctor Amit and Doctor Rupa, இந்த கார்டியாலஜிஸ்ட் டீம் டாக்டர்ஸ்க்கு I am rendering my thanks. Also my sincere and respectable thanks to all the nurses of the K G Hospital. They are rendering such a wonderful service. And last but not least, my gratitude and sincere thanks to Missus Shiva and Missus Sudha, Private Secretary of Doctor Arun Kumar. Since when I entered this hospital campus, their service is marvelous. ஒரு டயர்ட்னஸ் யாராவது ஒரு மூஞ்சி சுளிக்காம, அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வந்து சொல்கிறோம், நாங்களும் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்லாம் இருக்கோம். ரொம்ப ஒரு அவுட்ஸ்டாண்டிங் அவுட்ஸ்டாண்டிங் இது வந்து சர்வீஸ் அவங்க கொடுத்தாங்க. And this occasion my sincere thanks to Missus Shiva, Missus Vidya. Once again I thank Doctor Narayanan, a pulmonologist of K G Hospital. Thank you.